பத்து ரூபாய்க்கு வாங்கின மேரி பிஸ்கெட்டும் ஒரு கப்பு பால் இருந்துச்சுன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக தீபாவளி ஸ்வீட் வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். தீபாவளி வந்துகிட்டே இருக்குது, நிறைய நிறைய ஸ்வீட் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. Hello friends, welcome to zana's recipes. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை வந்து அடுப்பில் சூடுபடுத்திக்கலாங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது பிஸ்கெட் வந்து மேரி பிஸ்கெட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கப்பு, அதாவது இரநூறு எம்எல் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும்போது அடுப்பு வந்து ரொம்ப சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் சேர்த்தாச்சு. பால் சேர்த்த உடனே ஒரு ஒரு நிமிஷத்தில் நல்லா இந்த பிஸ்கெட் எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். இப்போ அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கு நல்ல ஒரு கூழ் பதத்துக்கு வந்து வர ஆரம்பிச்சிரும் பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிரும். நல்லா இது போல் கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகிட்டு மறுபடியும் திக்காக ஆரம்பிக்கும். நல்லா இது போல் கட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை வந்து வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து கிண்டுற மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது வந்து நல்லா திக்காயிடும். இப்போ கைகளில் எடுத்து நல்லா உருண்டையாட்டம் பிடிச்சு பாருங்கள். பிடிக்க வந்துச்சு, எந்த பக்கமும் ஒட்டலை, பிசு பிசுன்னு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மாவை வந்து அமர்த்திடலாம். நம்மளுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வைக்கலாம். மறுபடியும் பாகு பண்ணுறதுக்கு இதே அளவு இரநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை, இரநூறு கிராம் அளவுக்கு தண்ணி இதை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து எடுத்திருக்க அளவு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு பிஸ்கெட்டுக்கு தகுந்த மாதிரி அளவு சேர்த்துருக்கேன். இப்போது இதை வந்து நல்லா அந்த சர்க்கரையை வந்து கரைக்க போகிறோம். கம்பி பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. கம்பி பதத்துக்கு முன்னாடி ஒரு பிசு பிசுன்னு ஒரு பதம் வரும் பாருங்கள். அந்த பதம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து ஏலக்காய் தூள் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க, நம்ம பிஸ்கெட் அப்படிங்கிறதுனால வேண்டாம். இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நல்லா இறுகி வந்துருச்சு. நல்ல ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இது இப்போ ஆறுனதுனால நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதை எடுத்து நல்லா ஒவ்வொரு பால்ஸாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு வெடிப்பு எதுவுமே வராது. ரொம்ப ஈஸியாக ரொம்ப டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ நான் எல்லா மாவுலேயும் எடுத்து உருண்டைகளை பிடிச்சி வச்சுக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். இதில் நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா பிஸ்கெட்டில் எல்லாமே சேர்த்து தான் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த பிஸ்கெட்டுடைய ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நீங்கள் ஏலக்காய் தூளோ அல்லது வேறு ஏதாவது எசன்ஸோ சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா உருண்டைகளையும் உருட்டி நல்லா வச்சுருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு நல்லா பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா வந்து மிதமான ஹீட்டில் இருக்கக்கூடிய ஆயில் எடுத்துக்கோங்க. ரொம்ப திகு திகுன்னு ஹீட்டாக இருக்க வேண்டாம். நல்ல ஒரு மீடியமான ஹீட்டில் இருக்கும்போது ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஹை ஹீட்டில் இருந்துச்சுன்னா போட்ட உடனே பிரிஞ்சு போயிடும். ஏன்னு சொன்னால் நம்மளுக்கு பிஸ்கெட் அப்படிங்கிறதுனால. அதனால் கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு நல்லா மெதுவாக டைம் கொடுத்து இதை வந்து பொரிக்கணும்.
இப்போது நான் வந்து ஓரளவுக்கு கடாய் ஃபுல்லாக வந்து ரொப்புற மாதிரி போட்டிருக்கேன். இதை வந்து கொஞ்சம் டைம் கொடுத்து தான் நம்ம வந்து திருப்பி திருப்பி விடணும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் இதை வந்து வேக வச்சுக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் வெந்து வரும். பிஸ்கெட் ஆல்ரெடி வெந்து தான் வந்திருக்கும், இருந்தாலும் இதை வந்து கலர் கொடுக்கறதுக்காக நம்ம பண்ணிக்கலாம். இப்போ அது எல்லாமே கொஞ்சம் வெந்துருச்சு. நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பால்ஸ் மிச்சம் இருந்துச்சு, அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கலர் செவக்க வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் வந்துக்கிட்டு இருக்கு நம்மளுக்கு. எல்லாமே ஈவனாக சூப்பராக குக்காகி வந்திருக்கு. இப்போ இந்த உருண்டைகளை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா ஆறிடும். இப்போ நம்மளுக்கு பாகு வந்து ரெடியாக இருக்குது. அதை வந்து இது மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. நம்ம எல்லாமே பொரிச்சோம் இல்லையா, அதிலே வந்து நான் சேர்த்துக்கிறேன். எல்லா பால்ஸையும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. ஆறுனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். சேர்த்துட்டு இந்த பாகு எல்லாமே இதில் படுறது அளவுக்கு போட்டுருங்க. ஒரு ஒன் ஹவர் மட்டும் மூடி வைங்க. ஒன் ஹவரில் இது வந்து ரெடி ஆகிடும்.
உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக இந்த குலாப் ஜாமுன் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நேரம்லாம் இதை மற்ற குலாப் ஜாமுன் மாதிரி ஊற வைக்கக்கூடாது. ஒன் ஹவரில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.